Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொன்ன மாதிரியே ஒன்பதாம் நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் கிடச்சது. எதனாலனா நம்ம நேற்று தெரிஞ்சு தான் கொடுத்தோம். ஒன்பதாம் நம்பர் தான் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும். ஆட்டத்தில் வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் நமக்கு வரணும். அந்த மாதிரி தான் வர வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி போன வாரத்தில் நமக்கு நிர்மல் கம்பெனி வந்து நமக்கு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு ஆடினாங்க இல்லையா, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு ஆடினாங்க. அதுக்கு மொதல் வாரம் இரநூத்தி அஞ்சுன்னு ஆடினாங்க இல்லையா. அப்போ வச்சு அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு கிடைக்கும் போது திரும்ப நமக்கு நாளைக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஒரு சூப்பரான வின்னிங். நேற்று வந்து நீங்கள் யாராவது பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. நேற்று நம்ம ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர் தான் கன்ஃபார்ம் வரணும்னு கொடுத்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அது போக ஜீரோவுக்கான வாய்ப்புகளும் நமக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்குன்னு தான் கொடுத்தோம். ஏன்னா ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி ஐம்பது அப்படிங்கிற அந்த நம்பர் இந்த மேலே இருந்து இல்லையா, வந்து ஆறு அஞ்சு அறுநூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் நம்ம கொடுத்தோம். அறுநூற்றி நாற்பது ஏற்கனவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் அறுநூற்றி நாற்பது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இரநூத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி நாற்பத்தி அறுநூற்றி நாற்பத்தி நாலு வருது இல்லையா, அதே மாதிரி அறுநூற்றி நாற்பது வரணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே அறுநூற்றி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற ரெண்டு டைம் வந்துருச்சு. அதை கனெக்ட் பண்ணி அறுநூற்றி நாற்பது வரணும், அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர்லாம் வந்துச்சு. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நமக்கு அறுநூற்றி நாற்பது சி போர்டில் ஜீரோ வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரியே நமக்கு சி போர்டு ஜீரோ கொடுத்தாங்க. நாலுக்கு ஜீரோ தான் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரும். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடி இருந்தாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடுற தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாகவே வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். வேறு எந்த நம்பர் எதிர்பார்க்கணும் நீங்கள் வேணால் நம்ம நேற்று நம்ம வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து நீங்கள் ஒரு போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் நம்ம என்ன சொன்னோம், எப்படி நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். நீங்கள் போய் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் நமக்கு இந்த ட்ராவில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் என்ன வரப்போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா. சும்மா நம்ம கொடுக்குறதெல்லாம் ஃபேக் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். நேற்று ஒன்பதாம் நம்பர் தான். ஏன்னா நம்ம கணக்கு எப்போயுமே ஏழுக்கு ஒன்பது தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏழுக்கு ஒன்பது தான் அதிகமாக வரும். அதே மாதிரி ஏழுக்கு நாலு இதுதான் எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர். அதை தான் நம்ம நேற்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு ஏழுக்கு ஒன்பது ரெண்டுமே ஒரே மாதிரி பாஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அதுதான் இந்த மாதம் அதை தான் ஆடுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை தான் நம்ம கணக்கு இங்கே பாருங்கள். நம்ம இங்கே இங்கே கணக்கு பண்ணது அதுதான் கணக்கு பண்ணோம். இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதுதான் ஆடிக்கிறாங்க. வேறு எதுவும் மாற்றி ஆடலை, சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. அதே மாதிரி தான் நமக்கு ஒன்பது அஞ்சு ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வைக்குவாங்க. ஆனால் ஐம்பத்தி ஆறு வரக்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி ஆடுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி ஆடிருந்தாங்க. செம வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒன்பது ஏழு ஆறு அதே மாதிரி ஏழு ஒன்பது ஆறு அப்படின்னு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மறுபடியும் நமக்கு வந்து என்ன வருதுன்னா ஏழா ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ஏ போர்டில் ஆறாம் நம்பர் ரொம்ப அதிகமாக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அந்த மாதிரி எது உங்கள் கணக்கில் செட் ஆயிருச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறது தான் நம்முடைய அறுநூற்றி நாற்பது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. ஏன்னா ஏற்கனவே அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நம்ம எக்கச்சக்கமான நம்பர் இருக்குது. நான் அதுக்கு உதாரணத்துக்கு காமிக்கிறேன் பாருங்கள். உதாரணத்துக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக காமிக்கிறேன். எக்கச்சக்கமான நம்பர் வந்து நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கிடச்சிது. அந்த மாதிரி நமக்கு நறு மறுபடியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ஏற்கனவே அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஒன்று வந்துருச்சுங்களா? அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு நிறையா நம்பர் இங்கேயும் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டைமும் காமிக்கிற பாருங்கள். அந்த மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இங்கே நிறையா வந்துச்சு, இந்த இடத்துல வந்துச்சு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அதே மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது நிறைய டைமு. அதே பேஸை வச்சு மறுபடியும் நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்னு நம்பர் கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்கள், அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தஞ்சு அந்த நம்பர் தான். அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அறுநூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு அதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஆறாம் நம்பர் என் கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரணும் அப்படின்னு காமிக்குது. ஆறாம் நம்பர் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா ஏ போர்டில் எடுத்து ப்ளே பண்ண முடிஞ்சால் ப்ளே பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர். ஏங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச மறுபடியும் ரெண்டாம் நம்பர் வச்சாங்கன்னா அதே தான் இரநூத்தி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வரலாம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு, இரநூறு ஏற்கனவே வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு அதே கணக்கில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு அதே பேஸ் தான் நமக்கு திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்பதுக்கு ரெண்டுங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. ஒன்பதாம் நம்பர் வந்து மேக்ஸிமம் ரெண்டாம் நம்பர் வந்துடும். ஒன்பதாம் நம்பர் வந்து ஆறாம் நம்பர் அதிகமாக வருது. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள். ஆறாம் நம்பர் ஒன்பதுக்கு ஆறுன்னு கொடுத்துருக்காங்களா? அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, ஏன்னா ஏற்கனவே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள், ரெண்டுக்கு ஒன்பது தான் வச்சுக்கிறாங்க. ரெண்டுக்கு ஒன்பதுங்கிறத அப்படியே திருப்பி வச்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி நம்பர்லாம் வந்திருக்கு, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நேற்று கொடுத்ததே வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பரு ஏற்கனவே வந்து ஒன்று ஏழு ஒன்பதுன்னு வந்ததுனால தான் கொடுத்தோம். இல்லைன்னா நான் கொடுத்துருக்க மாட்டேன். ஒன்று ஏழு ஒன்பது அப்படிங்கிற அந்த மெத்தட் நமக்கு ஃபாலோ பண்ணதுனால கொடுத்துட்டோம். சூப்பராக அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. அதே கணக்கு தான் இந்த ட்ராவ்லையும் நம்ம கொடுக்குறோம். ஏ எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் அல்லது ரெண்டாம் நம்பர் ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு கிடைச்சக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பர். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அஞ்சு அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அப்படி தான் வருது. அஞ்சு அஞ்சு எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அஞ்சாம் நம்பரை வச்சு நமக்கு எட்டாம் நம்பர் இங்கே வந்து ஏற்கனவே பாருங்கள் நம்ம கொடுத்துருக்காங்க. ஒரு டைமில் ரெண்டு டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே கொடுத்துருக்காங்களா அஞ்சு அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எட்டு எட்டு அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நம்பரையும் வச்சு பார்க்கும்போது எட்டாம் நம்பர் நமக்கு நாளைக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. எட்டாம் நம்பர் திரும்ப வந்து நமக்கு அஞ்சு அஞ்சு எட்டு நடறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பார்த்துங்க. சரிங்க. அது போன வாட்டி தான் அஞ்சு அஞ்சு எட்டுன்னு கொடுத்துட்டாங்களாங்க. இப்போ அஞ்சு அஞ்சு ஒன்பதுன்னு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு karunya ப்ளஸில் வந்து காருண்யாவில் வந்து நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் ஆடிருந்தாங்க, ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பதுன்னு ஆடிருந்தாங்க இல்லையா? அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஒன்பது நம்பர் திரும்ப கொண்டாந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்பது நம்பர் இது உங்கள் கணக்கில் மறுபடியும் வருதான்னு பாருங்கள். நம்ம நேற்று வந்து நான் எதர்ச்சியாக தான் நான் கொண்டாந்து தான் கொடுத்தோமா? இல்லை, நமக்கு தெரியும் ஒன்பதாம் நம்பர் தான் நாளைக்கு ஆடுவாங்கன்னு தெரியும். ஏழுக்கு ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தெரிஞ்சு தான் கொடுத்தோமே தவிர தெரியாமல் நம்பர் கொடுக்கவே இல்லை. ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுங்கிற நம்பர் தான் கன்ஃபார்ம் வரும்னு எதிர்பார்த்து தான் கொடுத்தோம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு தான் ஆடுனாங்க, வேறு எதுவும் ஆடலை. ஏன்னா ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு ஆடிட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஆடிட்டாங்க, சரிங்களா? எல்லாத்தையும் நம்ம இப்போ கணக்கு வச்சு தான் கொடுக்குறோம், சும்மா கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு ஒரு நம்பர் இருக்குது, அதையும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இருக்குது பாருங்கள், எங்கெங்க இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்கா? அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இருக்கா? மேலேருந்து கீழே வந்து பாருங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, சரிங்களா? அது மாதிரி தான் ஒவ்வொரு பேட்டர்னும் அப்படியே மேட்ச் ஆகிட்டே வரும். அந்த மாதிரி வந்துச்சுனாக்கா நமக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி வரும். அந்த நம்பர் மூணு நம்பர் அப்படியே வந்து வரிசையாக உட்காந்துருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள், வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு பி போர்டு நாளைக்கு செட் ஆகுது, சரிங்களா? ஓகே, அப்போ நாலாம் நம்பர் நாளைக்கு சி போர்டில் என்ன நம்பருங்க வரும் அப்படின்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பர் வரணும். ஏன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு, ஏழு அஞ்சு ஏழு அப்படின்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன் அப்படி வருதுன்னா நமக்கு வந்து எல்லா நம்பரும் வந்துருச்சு. ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு வந்துச்சு, ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வந்துச்சு, அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரலை. அதனால தான் நம்ம கொடுக்குறோம் ஏழாம் நம்பர் வருது. ஏழ்நூற்றி ஐம்பத்திங்க பாருங்கள், ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறா வந்துருச்சு, ஏழு அஞ்சு ஆறு வந்துருச்சுங்களா? அதே மாதிரி ஏழு அஞ்சு வந்துருச்சு. அப்போ நமக்கு நாளைக்கு வரும் பாருங்கள், ஏழு அஞ்சு நாலு, ஏழு அஞ்சு ஆறு மேலே இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி வந்துகிட்டே இருக்குது. இப்போ தொடர்ச்சியாக அந்த மாதிரி வந்துகிட்டு இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு என்ன வரணும், ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு வந்தாச்சு. அதே மாதிரி ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு வரணும். அப்படி இல்லை எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு வரல அப்படின்னு நாங்கள் வரணும், நாலாம் நம்பர் வரணும், எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இந்த மேலேருந்து கிராஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஏழு, நேற்று ஏ போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க காருண்யாவில், இன்றைக்கி பி போர்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்க, சி போர்டில் ஏழாம் நம்பர் அல்லது நாலாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன வரணும், ஏழ்நூற்றி ஐம்பத்தி நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, அவ்வளோதான். சிம்பிளாகவே கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு ஆல் போர்டில் ஒன்பதாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது, அதை நீங்கள் மறுபடியும் வச்சு ப்ளே பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அதே மாதிரி நாலாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது, ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கில் வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா செம்ம ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அதுலேயும் நாளைக்கு ரொம்ப karunya ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஐநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ட்ராவில் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அதில் ஏதோ ஜீரோ எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஜீரோக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னு தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் மேபி வந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் தெளிவாக சொல்லுவேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நாளைக்கு அறுநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்னு வரலாம், இல்லை இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் வரலாம். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.